tasmac வழக்கில் ட்விஸ்ட், புதிய நீதிபதிகள் கேட்ட கேள்வி, அதிர்ச்சியில் தமிழக அரசு. tasmac தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதை எதிர்த்து தமிழக அரசு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளது. மேலும் தமிழகத்தில் tasmac தலைமை அலுவலகம் உள்பட 20 இடங்களில் கடந்த மார்ச் 6ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை அமலாக்கத்துறை அதிரடி சோதனை நடத்தியது. இந்த சோதனையில் tasmac நிறுவனத்தில் மதுபான கொள்முதல், பார் உரிமங்கள் வழங்கியது, மதுபான கடைகளுக்கு கொண்டு செல்வதற்கான போக்குவரத்து டெண்டர் வழங்கியதில் ரூபாய் 1000 கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருப்பது அமலாக்கத்துறை பரபரப்பு அறிக்கையும் வெளியிட்டது. மேலும் இந்நிலையில் தமிழக அரசினுடைய அனுமதி இல்லாமல் அமலாக்கத்துறை நடத்திய சோதனை சட்டவிரோதமானது என்று அறிவிக்க கோரியும், விசாரணை என்ற பெயரில் tasmac அதிகாரிகள் ஊழியர்களையோ துன்புறுத்துவதை அனுமதிக்கக்கூடாது என்று தமிழக அரசின் உள்துறை செயலாளர் மற்றும் tasmac நிர்வாக தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் தொடரப்பட்டது. மேலும் இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் MS Ramesh மற்றும் இன் செந்தில்குமார் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது tasmac விவகாரத்தில் மார்ச் 25ஆம் தேதி வரை எந்தவித மேல் நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று உத்தரவிட்டனர். இதனைத் தொடர்ந்து வழக்கு விசாரணை மீண்டும் 25ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்போது எந்தவித காரணமும் தெரிவிக்காமல் இந்த வழக்கிலிருந்து ஒரே நேரத்தில் 2 நீதிபதிகளும் விலகுவதாகவும் அறிவித்தனர். இதையடுத்து இந்த வழக்கை நீதிபதிகள் SM Subramanian மற்றும் K Rajasekar அமர்வுக்கு தலைமை நீதிபதி மாற்றி உத்தரவிட்டார். இந்த வழக்கு நீதிபதிகள் SM Subramanian மற்றும் K Rajasekar அடங்கிய புது அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் PS Raman, அமலாக்கத்துறையின் குறிப்பிட்ட அதிகாரிக்கு மட்டுமே சோதனை நடத்த அதிகாரம் உள்ளது. முறைகேடு நடந்திருப்பதாக கருதினால் டாஸ்மாக்கிடம் ஆவணங்களை கேட்டு அமலாக்கத்துறை விசாரணை நடத்த எந்த எதிர்ப்பும் இல்லை. ஆனால் 60 மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை என்ற பெயரில் ஊழியர்கள் உட்பட அனைவரும் கொடுமைப்படுத்தப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவித்தார். மேலும் இதையடுத்து நீதிபதிகள் தமிழக அரசு இரவு நேரத்தில் இதுபோன்ற சோதனையை நடத்தியது இல்லையா என கேள்வி எழுப்பினார். இதற்கு தமிழக அரசு சார்பில் இரவு நேரத்தில் நாங்கள் இதுபோன்ற சோதனை நடத்தியது இல்லை என்று விளக்கம் அளிக்கப்பட்டது. மத்திய அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் மற்றும் தமிழக அரசின் மனு விசாரணைக்கு உகந்தது அல்ல எனவும் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்ற நீதிபதிகள் அமலாக்கத்துறை பதில் மனுவுக்கு பதிலளிக்க தமிழக அரசுக்கு அனுமதி அளித்து வழக்கு விசாரணையை ஏப்ரல் 8ஆம் தேதிக்கும் ஒத்திவைத்தனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.